புலவராகிய தர்மிக்கு பாடல் கொடுத்த புலவர்தான் இறைவன் என்பதை அறிந்திருந்தும் பாடலில் குற்றமுள்ளதை காட்டி தமிழ் புலமைக்கு தலைமகனா காட்டும் புராண கதைதான் இது. இறைவன் தன்னுடைய அடியார்கள் மீது கொண்ட அன்பினால் தாமே பூலோகத்திற்கு வந்து நிகழ்த்திய திருவிளையாடல்களில் ஒன்றுதான் தர்மி என்னும் புலவருக்கு கிடைத்த பொற்கிழி. ஏழை புலவராகிய தர்மிக்கு பாடல் கொடுத்த புலவர்தான் இறைவன் என்பதை அறிந்திருந்தும் பாடலில் குற்றமுள்ளதை காட்டி தமிழ் புலமைக்கு தலைமகனாக விளங்கும் நக்கீரர் வாதாடுவதிலிருந்து கொற்றவனே ஆனாலும் தெய்வமே ஆனாலும் நீதியின் முன் அனைவரும் சமம் என்பதை அறியலாம். அத்தோடு இப்புராண கதை இறை நம்பிக்கையை வளர்க்கிறது. இத்தகைய நீதியை உணர்த்தும் கதையில் மூழ்கி திகைப்போமா? இங்கு நிகழும் திருவிளையாடல்களின் கலைஞருக்கு ஒரு அறிமுகம். மன்னன் செண்பக பாண்டியனின் அவையை அலங்கரிக்கும் தமிழ்ச் சங்க புலவர்களாகிய மாணவர்களின் நிகழ்வை காண்போம்.
நாட்டு மக்களுக்கு ஓர் நற்செய்தி. தமிழ் புலமை பெற்றவருக்கு ஒரு வாய்ப்பு. நமது மன்னர் செண்பகப்பாண்டியனின் சந்தேகத்தை தீர்த்து வைப்போருக்கு 1000 பொற்காசுகள் நன்கொடையாக வழங்கப்படும். மன்னனின் சந்தேகத்தை தீர்த்தால் அரசனிடம் பரிசு பெறலாம். இது அரச கட்டளை.
தண்டா, ஏ தண்டா, பரிசு தொகை எவ்வளவு?
1000 பொற்காசுகள்.
ஐயோ ஐயோ, 1000 பொற்காசுகளா? பார்த்திருக்கீங்களா? நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன்? எப்பா தண்டா, 1000 பொற்காசுகளா? என்னன்னு சொல்லுங்க, என்னால தீர்த்து வைக்க முடியுமான்னு பாக்குறேன்.
சந்தேகம் என்னவென்று தெரிந்தால் பரிசு தொகை நாங்களே பெற்றிருப்போமே.
ஏண்டா ஏன் பரிசு தொகையாண்டா? பரிசு தொகைனா விட்டுருவோமா? அது சரி, தெரிஞ்சா நீ ஏன் தண்டோரா அடிக்கிற? எப்பா தண்டா, பரிசு தொகை எவ்வளவு?
1000 பொற்காசுகள்.
ஐயோ, நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன்? சொக்கா, சொக்கா, தலைவனே, அப்பனே, அரசன் கொடுக்கும் 1000 பொற்காசுகளும் எனக்கே கிடைக்கும்படி செய்ய மாட்டாயா? ஆஹா, உனக்கு கிடைக்காதே. தாயே மீனாட்சி, மீனாட்சி.
கூப்பிட்டீங்களா?
உன்னை யாரும்மா கூப்பிட்டா? போமா. தாயே.
மீனாட்சி, உன்னை கூப்பிட்டு வேற யாரோ வந்து பாக்குறாங்களே. மீனாட்சி, என்ன மட்டும் ரச்சி, உனக்கு பந்தடி மேல் நீ இருக்கும் மேடையிலே நீ எங்க தனியா இருந்த? நான் பந்தடி மேல் நாளை நீ இருக்கும் மேடையிலே நீ சொல்கிறாய், எந்த குறை தீர்க்க சொன்னாய், உன் வாய் முத்து சிந்திடுமா வாழ்வழி மங்கையே. ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு காசா ரெண்டு காசா, 1000 புண்ணாச்சே, 1000 புண்ணாச்சே. இந்த நேரத்துல எனக்கு பாட்டு வேற வரல, பாட்டு வேற வரல. எனக்கு இல்ல, எனக்கு இல்ல, எனக்கு இல்ல, வேற எவனோ கொண்டு போக போறான். சொக்கா, நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன்?
ஐயா.
அடப்போயா.
புலவரே.
அடப்போயா, நீ வேற.
ஐயா புலவரே, அழைத்தது நான் தான்.
ஏன் அழைத்தீங்க? யாருங்க நீங்க?
சொற்சுவை பொற்சுவை அனைத்தையும் கொட்டி சுந்தர தமிழிலே பாட்டிசைக்கும் புலவன் நான்.
சத்தம் தண்டோர போட்டதை நீங்களும் கேட்டாச்சா? வயித்துல அடிக்குதா? நீங்க வசதியுள்ள புலவர் மாதிரி தெரியுது.
ஏன், உமக்கு என்ன குறைவு?
நீங்களும் போட்டி. சரி இருக்கட்டும்.
அதனால் தான் இறைவனிடம் அழுதீரோ?
ஆமா ஆமா, பின்னென்ன உம்மிடமா அழ முடியும்? மனுஷங்கிட்ட சொல்லி ஒரு புண்ணியமும் இல்ல.
நீ புலம்பியது என் காதில் விழுந்தது.
சத்தம் ஒளிந்திருந்து ஒட்டி கேட்டிருப்பீங்க.
அந்த பழக்கம் எனக்கு இல்லை அப்பா. நான் தூணிலும் துரும்பிலும் இருப்பேன்.
கொஞ்சம் விட்டா நாங்க ஊந்து கும்பிடுவீங்க.
அதுவும் உண்மைதான். பார்க்கும் இடம் எங்கும் தீர்க்கம் அடைந்திருக்கும் என்ற பரிபூரணத்தை எழுதியவர் உன்னை போல ஒருவர் தானே.
சாப்பிட்டாச்சா?
ஹா ஹா ஹா.
ஏப்பமா நல்ல சாப்பாடு இல்லையே, இனிமேதான் ஏற்பாடே வரேன்.
நில், இங்கே வா. பாண்டிய மன்னனின் சந்தேகத்தை தீர்க்கும் பாடல் உனக்கு கிடைத்தால் பரிசு கிடைக்கும் அல்லவா?
ஆமா ஆமா, பாட்டு மட்டும் கிடைத்தது சொக்கா பரிசத்தனையும் எடுத்தான்.
கவலைப்படாதே, அந்த பாட்டை நான் உனக்கு தருகின்றேன்.
நீங்க தரீங்களா? வேண்டியதுதான். ஏற்கனவே நான் பின்னாடி பேசுறாங்க, இதுல நான் போறப்ப.
பரவாயில்லை, உனக்கு பரிசு வேண்டாமா?
ஏன் உங்களுக்கு வேண்டாமா?
வேண்டாம்.
சத்தியமா? நிச்சயமா? உண்மையாவா?
எனக்கு பொருள் மீது பற்றில்லை அப்பா.
பட்டியல மட்டும் இவ்வளவு போட்டிருக்கீங்களா? நல்லா நடிக்கிறீங்க. அது சரி, எனக்கு இப்பதான் புரிஞ்சுது, நீங்க புதுசா எழுதுன பாட்டை என்கிட்ட கொடுத்து என்னை சோதிக்கிறீரோ?
என் புலமைக்கு எதுவும் ஈடாகாது. உனக்கு தைரியம் இருந்தால் என்னை சோதித்து பார்.
இங்க பாரு, என் கூடவே மோதிரியா?
கேள்வியை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கட்டுமா?
நீ கேட்காத, எனக்கு கேட்கத்தான் தெரியும், பதில் சொல்ல தெரியாது.
கேளு கேளு.
பிரிக்க முடியாதது என்னவோ?
தமிழும் சுவையும்.
பிரியக்கூடாதது?
எதுகையும் முனையும்.
சேர்ந்தே இருப்பது?
வறுமையும் புலமையும்.
சேராதிருப்பது?
அறிவும் பணமும்.
சொல்லக்கூடாதது.
பெண்ணிடம் ரகசியம்.
சொல்லக்கூடியது.
உண்மையும் தத்துவம்.
பார்க்க கூடாதது.
பசியும் பஞ்சமும்.
பார்த்து ரசிப்பது.
கலையும் அழகும்.
கலையில் சிறந்தது.
இயலிசை நாடகம்.
நாடகம் என்பது.
நடிப்பும் பாட்டும்.
சொல்லுக்கு.
அகத்தியம்.
வில்லுக்கு.
விஜயன்.
ஆசைக்கு.
நீ.
அறிவுக்கு.
நான்.
ஐயா ஆள விட, இதுக்கு மேல எனக்கு தெரியாது.
பாட்டை பெற்றுக்கொள்.
பரிசு கிடைத்தால் நான் வாங்கிக் கொள்கிறேன். வேறு ஏதாவது கிடைத்தால்?
என்னிடம் வா, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
என்ன எங்க எங்க வீங்கி இருக்குதுன்னா? சரி, மீண்டும் எங்க பார்க்க?
நான் எங்கேயும் இருப்பேன்.
பாவம், தெரு தெருவா சுத்துறவரு போல. சரி, போற போக்குல எங்கேயாவது பார்க்கலாம். சொக்கா.
வெற்றி உனக்கே.
வேண்டாம்.
ஏன்?
இல்லை, எனக்கு வேண்டாம், பயமாக இருக்கிறது.
கோழை.
கோழிதான் கோழிதான், எனக்கு வேண்டாம்.
பயமே ஜெயம். சென்று வா, பரிசு உனதே.
ம், சரி.
தென்னவன் வாழ்க வாழ்க, எங்களின் மன்னவன் வாழ்க வாழ்க, மக்களின் காவலன் வாழ்க வாழ்க, வேந்தருக்கு வேந்தர் வாழ்க வாழ்க, நீதி தரும் முதல்வர் வாழ்க வாழ்க, முத்தமிழ் சங்கத்தை காத்திடும் கோமகன் வாழ்க வாழ்க, செண்பக பாண்டியன் வாழ்க வாழ்க வாழ்க.
பல்லாண்டு வாழ்க.
அமருங்கள்.
அமைச்சரே, என் மனதில் உள்ள சந்தேகத்தை நீக்கும் பாடலை யாராவது தந்திருக்கிறார்களா?
ஆயிரம் பொற்காசுகள் என்று அறிவித்தும் புலவர்கள் எவரும் வரவில்லை அரசே.
வருந்துகிறேன். புலமைக்கு தலைமகனாக விளங்கும் நக்கீரர், துணைக்கு கபிலர், பரணர் என சான்றோர் பலரின் அவையில் நான் இருந்தும் என் சந்தேகத்தை நீர்க்கும் பாட்டு எழுதப்படாதது ஏன்? வருந்துகிறேன். எழுத மனமில்லையா? இல்லை பரிசு தொகை போதவில்லையா?
அரசருக்கு மறைமுக பேச்சு வேண்டாம் என்று நினைக்கிறேன். புலமைக்கும் திறமைக்கும் போற்றி என்று அறிவித்திருந்தாலும் பாட்டுகள் குவிந்திருக்கும். ஆனால் பரிசுக்கு பாட்டு எழுத வேண்டும் என்பதுதானே கட்டளை. ஆஹா, வேண்டேன். பொன்னுக்கும் பொருளுக்கும் புலமை விற்கும் அளவிற்கு என் எண்ணும் எழுத்து இன்னும் இழைக்கவில்லை.
வெகுமதிக்கு விருப்பமில்லையா? இல்லை என் மன சந்தேகத்திற்கு விளக்கம் தெரியவில்லையா?
நம்மோடு சேர்ந்து பிறந்துதான் சந்தேகம்.
அதை முன்னின்று தீர்ப்பது?
முத்தமிழ் சங்கத்தை சேர்ந்தது.
அத்தனை பொறுப்பு இருப்பவர்களின் அருகில் இருக்கும் போது அரசனின் சந்தேகத்தை தீர்த்திருக்கலாம் இல்லையா?
பரிசுக்கு பாட்டு என்று படையெடுப்பதற்கு முன்பு உன் சந்தேகம் என்னவென்று புலவரிடம் ஆலோசித்திருக்கலாம் இல்லையா?
ஹாஹாஹா, வென்று விட்டீர் நக்கீரரே, வென்று விட்டீர்.
உன்னை வெல்ல யாரால் முடியும்? வெற்றி திருமகள் உம்மையே பற்றி கொண்டிருக்கிறார்.
அரசே, தங்களின் மன சந்தேகத்தை தீர்க்க தருமி என்னும் புலவர் வந்துள்ளார்.
மிக்க மகிழ்ச்சி. நக்கீரருக்கு விருப்பமில்லை என்றால் என்ன? மற்ற புலவர்கள் என் சந்தேகத்தை தீர்த்தார்கள் என்று வருங்காலம் சொல்லட்டும்.
அரச பெருமானை அவையை நாடும் புலவர் பாவம் பொன்னை கண்டறியாதவர் என்று எண்ணுகிறேன். அதனால் தான் புலமை இங்கு அடகு வைக்கிறார்.
மன்னா, வேந்தே, அரசே, வேந்தே.
புலவரே, அவர்தான் அரசர்.
மன்னா, வேந்தே, என்னை பார்வேந்தே, என்னை பார்வேந்தே, நீர் வாழ்க. பரிசு இன்னும் யாருக்கும் கொடுத்திடலையே.
இல்லை புலவரே, என் சந்தேகத்தை தீர்க்கும் பாட்டு இயற்றி வந்தீரா?
ஆமா ஆமா, பரிசு தயார் தானே.
பாடலை பாடவும்.
பொங்குதே வார்த்தை நாமும் சப்பால் கண்டது வருவோ மயிலிய கிளிய. கூப்பிட்டீங்களா?
இல்லை, பாடவும்.
பாட்டுமா? எங்க விட்டேன் வேற? மயிலிய பெரிய செவி கூந்தலை நையும் பூவே.
ஆஹா ஆஹா, அருமை அருமை, என் சந்தேகம் தீர்ந்தது.
இருந்தது.
யாரெங்கே பொற்கிழியை எடுத்து வரவும்.
ஒக்கா 1000 பொற்காசுகளா? அமைச்சரை வேற காணலையே. ஆம், வருகிறார் வருகிறார் வந்துவிட்டார்.
புலவரே, பொற்காசுகளை பெற்றுக் கொள்ளவும்.
நிறுத்துங்கள் அரசே. புலவரே, இப்படி வா.
வரேன் இரியா, பொற்கிலே பெற்றுதான் வரேனே.
இப்பாட்டு யாருடையது?
என்னுடையதுதான், என்னுடையதுதான்.
உமது பாட்டில் பிழை உள்ளது.
இருந்தால் என்ன? எவ்வளவு பிழை இருக்கிறதோ அதற்கேற்றாற் போல பரிசு தொகையை குறித்துக் கொள்ளுங்கள்.
தருமையே, பிழையான பாட்டுக்கு ஏது பரிசு?
ஏயா இங்க எல்லாமே நீங்க தானா?
விளக்கம் கூறி வெகுமதியை பெற்று செல்லலாம்.
நேரது விளக்கம் விளக்கம்னு ஏன்யா உயிரை வாங்குற?
உயர்வான தமிழ் பாட்டின் உயிரை நீர் வாங்க வேண்டாம் என்றுதான் எண்ணுகிறேன்.
சீச்சி, இது பழுத்த பழம் போல.
என்ன புலம்புகிறாய்?
நான் புலம்பி என்னையா ஆக போகிறது? நான் வரேன்.
பரிசு வேண்டாமா?
புலவரே, விளக்கத்தை கூறி செல்லு.
நீ போயா. பரிசு பரிசு. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம் ஐயா, பாட்டு எழுதியே பேர் வாங்கும் புலவரும் உண்டு, பாட்டில் குறை சொல்லியே பேர் வாங்கும் புலவரும் உண்டு. அதில் நீர் எந்த என்று உமைக்கே தெரியும். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், ரெண்டு புலவர்கள் இல்ல, நீ ஒருத்தனே போதும், நல்லா உருப்பிடும். முடிஞ்சா வைங்க. எனக்கு பரிசு வேண்டாம்.
தருமையே, ஐயா புலவரே.
ஹலோ, வேண்டாம்.
ஐயா புலவரே.
ஐயா புலவரே,
அம்பு ஏய்வதோ யாரோ, வில்லு வந்து அழுதுவிட்டு போகிறது.
உமது வார்த்தையின் பொருள் அமைச்சரே?
பாட்டுக்கு சொந்தக்காரி மேலே அரசே, பாட்டிலும் பிழை.
நல்ல வேளை, பிழையான பாட்டிற்கு பரிசளித்து மொழிக்கு பெரும் தவறளித்திருப்பேன். தடுத்து நிறுத்தியமைக்கு நன்றி.
சொக்கா, யாரோ துரத்திட்டு வந்து அடிக்கிற மாதிரியே இருக்குதே. ரெண்டே பாட்டு தான் எழுதுனேன், அது கூட இனிமே எப்பா இந்த பாட்டு உன்னோடுதான்னு கேட்பாங்களே. சொக்கா, நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன்?
ஐயா, பரிசு கிடைத்து விட்டதா?
நீ வேற போயா, பரிசு கவலை எல்லாம் அடி தான் கிடைக்கல, கொஞ்சம் விட்டா அதையும் வாங்கிட்டு தான் வந்திருப்பேன்.
என்ன உளறுகிறாய்?
நான் உளறி என்னையா? நீ உங்க பாட்டை முப்பாட்டை எல்லாரும் அப்படிதான் இருக்காங்க. உங்க பாட்டுல குற்றமா?
குற்றமா? நான் எழுதிய பாட்டிலா? கூறியவன் யார்? காட்டவனை, புறப்படு என்னோடு.
நண்பர்களே, தருமியோர் பணக்கார கிழவனை அழைத்துக் கொண்டே வருகிறார்.
ஓ ஆளை கூட்டிக் கொண்டு வருகிறாயா? ஹா ஹா ஹா.
இப்புலவன் கொண்டு வந்த பாட்டை குற்றம் கூறியவன் யார்?
அவன் இவன் என்று பேசினால் பதில் கொடுக்க மாட்டார்கள்.
ஓ, அப்படியானால் தாங்களை விட பெரியவர் எங்கு இருக்கிறார்?
இது அரசு சபை அன்று, தமிழ்ச் சங்கம். இங்கு சகலருக்கும் அதிகாரம் உண்டு.
அதனால் தான் தருமி கொண்டு வந்த பாட்டை குற்றம் கூறினீரோ?
ஹஹா, பழுதுள்ள பாட்டுக்கு ஏது பரிசு? அதை தடுத்தவன் நான் தான்.
யார் இந்த கிழவன்?
முத்தமிழ் சங்கத்தின் தலைமை அமைச்சர்.
அதனால் தான் ஆணவத்தில் ஆடுகிறாரோ?
முதற்கண் பாட்டை இயற்றியது யார்?
யாமே இயற்றினோம்.
பாட்டை கொடுத்து அனுப்பியதின் காரணம்?
அது நடந்து முடிந்த கதை.
புலவருக்கு பொய் உதவி தேவையில்லை, புரிந்து கொள்ள வேண்டும்.
புரிந்தது, புரியாதது, அறிந்தது, அறியாதது, பிறந்தது, பிறவாதது எல்லாம் எமக்கே தெரியும்.
எல்லாம் தெரிந்துவிட்டால் எழுதும் பாட்டிலே பிழை இருக்காது என்று அர்த்தமா? அதை பற்றி நான் குற்றம் கூறக்கூடாதா?
வீரன் என் பாட்டில் குற்றம் கூறுகிறாரா? கூறும், கூறி பாரும்.
புலவர்களே, சாந்தமாக பேசுங்கள். இது சண்டையாகிவிடக் கூடாது.
சண்டையும் சச்சரவும் புலவர்களின் சொத்து. அது யாராலையும் பிரிக்க முடியாதது. நக்கீரரே, எமது பாட்டில் எங்கு குறை கண்டீர்? சொற்சுமையிலா அல்லது பொருளிலா?
பொருளில் தான் குற்றம் இருக்கிறது. எங்கே நீ இயற்றிய செயலை கூறு.
கொங்குதே வாழ்க்கழி அஞ்சிறைத் தும்பி காகும் சக்காது கண்களும் அடி மோமைய செரியச் செல்வை கூந்தலின் அறியும் புலவோர்க்கு இரியும் பூவே.
செயலில் குற்றம் இல்லை, பொருள் குற்றம் என்பதுதான் என் கூற்று.
உண்மையாக?
உண்மையாக.
நிச்சயமாக?
நிச்சயமாக.
உனது தமிழ் புலமை மீது ஆணையாக?
எனது தமிழ் புலமை மீது ஆணையாக.
நக்கீரா, நன்றாக என்னை பார். நான் எழுதிய பாட்டில் குற்றமா?
ஆண்டவா, ஆண்டவா, புலவரே, நீர் முக்க முதல்வராக்குக. நெற்றில் ஒரு கண்ணை காட்டினாலும் உடலெல்லாம் சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
அங்கம் பொருந்திப்பட பங்கம் பகல் இழந்தும் சங்கதனை கீர் கீரென்றிருக்கும் கீரனை எமது கவியில் பாரில் பழுது என்பவர்.
சங்கறுப்பது எங்கள் குலம், சங்காது ஏது குலம்? சங்குபுரம் தன்னால் பழுதாகும். சங்கே அறை கொண்டு வாழ்வோம், அரணை உன் போல் இறை கொண்டு வாழ்வதில்லை.
நக்கீரா, நன்றாக என்னை பார்.
ஆண்டவா, இறைவா, எங்கள் பிள்ளையை மன்னிக்க வேண்டும்.
செண்பக பாண்டியனே.
ஆண்டவா, எங்கள் பிள்ளையை மன்னிக்க வேண்டும். தலைமையான புலவரை தமிழ் சங்கத்திற்கு தர வேண்டும்.
அமைச்சர்களே, பாண்டிய மன்னா, அமைச்சர்களே, வேதனையை விடுங்கள். எமது திருவிளையாடல்களில் இதுவும் ஒன்று. நக்கீரன் தமிழோடு விளையாட யாம் வந்தோம். கொற்றவனே தமிழ் என்றாலும் உற்ற தெய்வமே குற்றமளித்தாலும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று கூறும் தமிழை நான் நிலம் காட்டவே விளையாடினோம். வேதனையை விடுங்கள். நக்கீரா, எழுந்து வா.
ஆண்டவா, என்னை மன்னித்து விடு. அரசே, தாங்கள் அறிவித்தபடி 1000 பொற்காசுகள் தருமிக்கே தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தருமியே, 1000 பொற்காசுகளை பெற்றுக் கொள்ளவும்.
நக்கீரா, நின் தமிழோடு யாம் விளையாட வந்தோம். வந்திருப்பது இறை என்று தெரிந்தும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று வாதாடிய உன் தமிழ் புலமைக்கு வாழ்த்துக்கள். வாழ்க உன் தமிழ் தொண்டு. நன்றி, வணக்கம்.